ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப நியர்பையில் ஒரு 200 மீட்டர்ஸில் ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. இதுதான் அந்த வீடு. இது வந்து North Facing இல் ஒரு 30 அடி ரோட்டில் வீடுங்களுக்கெல்லாம் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. 825 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1700 square feet building. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 10 lakhs வருங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால டேரெக்டாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா பில்டரை பார்த்து இந்த வீடை வாங்கிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ரேம்ப்பு நல்ல ஒரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து 2 ஃபீட்டு செட் பேக்கும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நார்த்தை பார்த்த மாதிரி மெயின் கேட்டு, அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து டோர் வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹாலு, நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இங்கே வாஷ் மிஷின் வந்துருங்க. இதுதான் ஹாலு. ஹால் வந்து அழகாக டிவி யூனிட்லாம் வச்சு வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷே பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா பெருசாகவே இருக்கும் ஹாலு. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 12க்கு 17ன்ற மாதிரி இருக்குங்க. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் கிச்சன் இருக்குங்க. அழகான ஒரு கிரானைட்டில் மேடை பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லா வென்டிலேஷனுக்கு எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செட் பேக் ஏரியாவுக்கு ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக சேஃப்டி கிரில் இங்கே ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 4க்கு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து செட்பேக்கும் வந்து அமைச்சிருக்காங்கங்க. ஸோ இதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் பெட்ரூம், பெரியவங்களுக்காக கொடுக்குற பெட்ரூம் தாங்க. இதோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 11ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் டாய்லெட் வந்து நல்லா அழகாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்லாம் வந்து இப்போ பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு வந்து ஸ்டெப்ஸு கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின்னு, இன்வெர்டர் பாயிண்ட்லாம் இங்கேயே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. சைடில் எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிச்சிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. சைடில் வந்து ஃபுல்லாக லைட் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா. இந்த லாபி ஏரியாவில் அழகான ஒரு டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து வாஷ் பேஷின், வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கலாம். இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட இதில் வந்து அட்டாச் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 5க்கு 7ன்ற மாதிரி இந்த டாய்லெட் அமைச்சிருக்குங்க. 5க்கு ஒரு 8 வருங்க. வித் வென்டிலேஷனோட இருக்குது. இங்கே ஒரு பெரிய ஜன்னல், ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணால் இன்னும் நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இந்த டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய வந்து ஜன்னல் வச்சுருக்காங்க. இந்த சைட்லேயும் வந்து ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. இது நல்ல பெரிய சைஸ் தாங்க. ஒரு 12க்கு ஒரு 17ன்ற மாதிரி இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மஸ்கிட்டோ நெட்டோட இந்த விண்டோ வந்துருங்க. பாருங்கள், இந்த சைடில் இந்த வியூ காட்டுறேன் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்ட்டு இந்த பெட்ரூமு. இதுலேருந்து வந்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் வந்து 6க்கு 10ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் நல்லா அழகான டைல்ஸ்லாம் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. ரோட் சைட் வியூவு இது ஃப்ரெஞ்ச் லாஃப்ட் விண்டோ மாதிரி ஸ்லைடிங்கில் வருங்க. ஸோ ஸ்லைட் பண்ணிவிட்டு இது பண்ணுற மாதிரி இருக்குங்க. ரோட் சைட் வியூ பால்கனி ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் இந்த பால்கனி இருக்குங்க. இல்லை ஒரு ஸ்பேஷியஸான சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பக்கத்தில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு லைக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் பாய்.